அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து நாம் தொடர் வேதாகமத்தை வாசிக்கலாம். ரெண்டு சாமுவேல் புத்தகம் பதினைந்தாம் பகுதி துவங்கி. அதற்கு அப்சலோம் கலகம் செய்தல். அதற்கு பின்பு அப்சலோம் தனக்கென ஒரு தேரையும் குதிரைகளையும் தனக்கு முன்பாக ஓட ஐம்பது ஆள்களையும் அமர்த்தி கொண்டான். அப்சலோம் அதிகாலையில் எழுந்து நகர வாயிலின் பாதை அருகே நிற்பான். யாரேனும் தனக்கிருந்த வழக்கை முன்னிட்டு அரசரிடம் தீர்ப்பு கேட்க வந்தால் அவனை அப்சலோம் தன்னிடம் அழைத்து, நீ எந்த நகரிலிருந்து வருகிறாய் என்று கேட்பான். அவன் அடியான் இந்த நகரிலிருந்து இஸ்ரேலின் இந்த குலத்தினின்று வருகிறேன் என்று பதில் சொல்லுவான். அப்பொழுது அப்சலோம், உன் வழக்கு சரியானது, நியாயமானது. ஆனால் அரசரின் சார்பாக உன்னை விசாரிக்க எவரும் இல்லை. நான் மட்டும் இந்த நாட்டில் நீதிபதியாக இருந்தால் வழக்கு உள்ளவர்கள் அனைவரும் என்னிடம் வருவார்கள், நானும் அவர்களுக்கு நீதி வழங்குவேன் என்பான். யாரேனும் அவனை வணங்குவதற்காக நெருங்கினார் தன் கையை நீட்டி அவனை தழுவி முத்தமிடுவான். அரசரிடம் வழக்கை முன்னிட்டு வந்த இஸ்ரேலர் அனைவரிடம் அப்சலோம் இவ்வாறு செய்து இஸ்ரேலிய உள்ளங்களை கொள்ளை கொண்டான். நான்கு ஆண்டுகள் கழித்த பின் ஒரு நாள் அப்சலோம் அரசரிடம், நான் ஆண்டவருக்கு செய்துள்ள நேர்ச்சியை நிறைவேற்ற வேண்டும். எபிரோன் செல்ல தயை கூர்ந்து அனுமதி தாரும். உமது அடியான் சிரியாவில் உள்ள கெசூரில் வாழ்ந்தபோது ஆண்டவர் என்னை எருசலேமுக்கு திருப்பி கொண்டு சென்றால் நான் ஆண்டவரை தொழுவேன் என்று ஒரு நேர்ச்சை செய்தான் நேர்ச்சை செய்தான் என்றான். நலமாய் சென்று வா என்று அரசர் அவனிடம் கூற அவனும் புறப்பட்டு எபிரோனுக்கு சென்றான். பின் அப்சலோம் இஸ்ரேலின் அனைத்து குலங்களுக்கும் ரகசிய தூதர் மூலம் நீங்கள் எக்காள முழக்கம் கேட்டவுடன் அப்சலோம் எபிரோனில் அரசர் ஆகிவிட்டார் என்று முழங்கு முழங்குங்கள் என்று சொல்லி அனுப்பினான். எருசலேமில் இருந்து அழைக்கப்பட்ட இருநூறு பேர் சென்றனர். வஞ்சகமின்றி இது பற்றி ஏதும் அறியாதவராய் அப்சலோமுடன் சென்றனர். அப்சலோம் பலி செலுத்திய பொழுது தாவீதின் ஆலோசகனான கீலோவியன் அகிதோபால் அகிதோபலை அவனது நகர் கீலோவிலிருந்து வருமாறு சொல்லி அனுப்பினான். சதி வலுவடைந்தது. அப்சலோமின் ஆதரவாளருடைய எண்ணிக்கையும் மிகுதியானது. தாவீது எருசலேமில் நின்று தப்பியோட. அப்போது தூதன் ஒருவன் தாவீதிடம் வந்து, அப்சலோம் இஸ்ரேலின் உள்ளங்களை கவர்ந்து கொண்டான் என்று கூறினான். தாவீது தம்மோடு எருசலேமில் இருந்த அலுவலர் அனைவரிடமும், வாருங்கள், நாம் தப்பி ஓடுவோம். ஏனெனில் அப்சலோமிற்கு முன்பாக நாம் தப்ப முடியாது. விரைவில் வெளியேறுங்கள், இல்லையேல் அவன் நம் விரைவில் நம்மை மேற்கொண்டு நமக்கு தீங்கு விளைவிப்பான், நகரையும் வாழ்முனையால் தாக்குவான் என்றார். அதற்கு அரசு அலுவலர், எம் தலைவராம் அரசரின் ஏவல்களுக்கே உம் அடியார் காத்திருக்கிறோம் என்று அரசரிடம் கூறினார். அரசரும் அவருடன் அவர் வீட்டார் அனைவருடன் வெளியேறினார். ஆனால் வீட்டை காக்கும்படி தம் வைப்பாட்டியர் பத்து பேரை அரசர் விட்டு சென்றார். அரசரும் அவர் மக்கள் அனைவரும் வெளியேறி சிறிதூரம் சென்ற ஓரத்தில் நின்றார். சென்று ஓரத்தில் நின்றார்கள். அவர் தம் அனைத்து அலுவலரும் அவரும் அணிவகுத்து சென்றனர். காத்திலிருந்து அவர் பின் வந்த அறுநூறு பேர் கிரேத்தியர், பெலேத்தியர், கித்தியர் ஆகியோர் அனைவரும் அரசருக்கு முன்பாக அணிவகுத்து சென்றனர். அப்போது அரசர் கித்தியன் இத்தியாயிடம், நீ ஏன் எங்களோடு வருகிறாய்? திரும்பிச் சென்று அரசனோடு தங்கு. ஏன் நீ ஓர் அந்நியன், நாடு கடத்தப்பட்டவன், நீ நேற்று வந்தவன், இன்று நான் உன்னை எங்களோடு அலை அலைய செய்யலாமா? கால் போன போக்கிலே நான் போகிறேன், திரும்பி செல், உன் சகோதரர்களையும் கூட்டி செல், உண்மையுள்ளவரின் பேரன்பு உன்னோடு இருப்பதாக என்று கூறினார். இத்தாய் அதற்கு மறுமொழியாக, வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, என் தலைவராம் அரசர் மேல் ஆணை, வாழ்வாகட்டும் சாகா சாவாகட்டும், என் தலைவராம் அரசர் எங்கிருப்பாரோ அங்கே மடியானும் இருப்பான் என்று அரசரிடம் கூறினார். தாவீது இத்தியாயிடம், சரி முன்னே செல் என்று சொல்ல கித்தியனான இத்தாயும் அவனோடு அவன் ஆள்களும் சிறுவர் சிறுமியர் அனைவரும் முன் சென்றனர். மக்கள் யாவரும் கடந்து சென்றதை கண்டு நாடு முழுவதும் புலம்பிற்று. அரசர் கிதரோன் அருவியை கடந்தார். மக்கள் அனைவரும் பாலை நிலத்தை நோக்கி சென்றனர். இதோ சாதோக்கும் அவரோடு லேவியர் அனைவரும் கடவுளின் உடன்படிக்கை பேழையை சுமந்து கொண்டு வந்தனர். மக்கள் அனைவரும் நகரை கடக்கும் வரை கீழே வைத்திருந்தனர். அபியத்தார் அங்கே வந்தார். அரசர் சாதோக்கை நோக்கி, கடவுளின் பேழையை நகருக்கு திருப்பி கொடுத்து செல். ஆண்டவரின் பார்வையில் எனக்கு கருணை கிடைத்தால் அவர் என்னை திருப்பி கொணர்ந்து அதனையும் அதன் உறைவிடத்தையும் நான் காண செய்வார். உன் மீது எனக்கு விருப்பமில்லை என்று அவர் கூறினால், இதோ நான் இருக்கிறேன், அவர் விருப்பப்படி எனக்கு செய்யட்டும் என்று கூறினார். மேலும் அரசர் குருவாகிய சாதோக்கை நோக்கி, நீரும் திருக்காட்சியாளர் தாமே, நீரும் உம்மோடு இருக்கும் இரு புதல்வரும் மகன் அகிமாசும் அபியத்தாரின் மகன் யோனத்தான் நலமுடன் நகருக்கு திரும்புங்கள். நான் பாலை நிலத்தின் எல்லை பகுதியில் உன்னிடமிருந்து எனக்கு செய்தி வரும் வரை காத்திருப்பேன் என்றார். அவ்வாறே சாதோக்கும் அபியத்தாரும் கடவுளின் பேழையோடு எருசலேம் திரும்பி அங்கேயே தங்கிவிட்டார்கள். தாவீது அழுது கொண்டே ஒலிவ மலை ஏறிச் சென்றார். தலையை மூடிக்கொண்டு வெறும் காலோடு அவர் நடந்தார். அவரோடு மக்கள் அனைவரும் தம் தலையை மூடிக்கொண்டு அழுது கொண்டே ஏறிச் சென்றனர். அப்சலோமுடன் இருக்கும் சதிகாரருள் அகிதோபலும் ஒருவன் என்று கூறப்பட்ட போது தாவீது, ஆண்டவரே, உம்மை வேண்டுகிறேன், அகிதோபல் மூடத்தனமான ஆலோசனையை ஆலோசனை அளிப்பானாக என்றார். மக்கள் கடவுளை தொழுத மலையுச்சிக்கு தாவீது வந்து சேர்ந்தார். அப்பொழுது அர்க்கியனான ஊசாய் கிழிந்த ஆடையோடும் புழுதி படிந்த தலையோடும் அவரை சந்தித்தான். தாவீது அவனிடம், நீ என்னோடு வந்தால் எனக்கு சுமையாக இருப்பாய். ஆனால் நீ நகருக்கு திரும்பினால் அப்சலோமிடம் அரசே உம் அடியான முன் முன்பு உன் தந்தைக்கு பணியாளராக இருந்தது போல இனி உமக்கும் பணியாளராக இருப்பேன் என சொல்லி எனக்காக அகிதோபலின் ஆலோசனையை முறியடிக்க முடியும். அங்கு குரு சாதோக்கும் அபியத்தாரும் உன்னோடு இருக்கின்றனர் அல்லவா? அரச மாளிகையிலிருந்து நீ கேட்கின்ற அனைத்தையும் குரு சாதோக்கிடமும் அபியத்தாரிடம் எடுத்து சொல். அவர்களோடு அவர்களின் இரு புதல்வர்களும், அதாவது சாதோக்கின் மகன் அகிமாசும் அபியத்தாரின் மகன் யோனத்தானும் இருக்கின்ற நீ கேட்ட அனைத்தையும் அவர்கள் வழியாக எனக்கு சொல்லி அனுப்பு என்று கூறினார். தாவீதின் நண்பன் ஊசாய் நகருக்குள் சென்று கொண்டிருந்த பொழுது அப்சலோம் எருசலேமுக்குள் நுழைந்தான். தொடர்ந்து பதினாறு பகுதியை வாசிக்கலாம். தாவீது சீபா. தாவீது மலை உச்சியை கடந்த சிறிது தொலை சென்றதும் மெபிபோசேத்தின் பணியாளன் சீபா அவரை சந்திக்க வந்தான். அவன் இருநூறு அப்பங்கள், இருநூறு உலர்ந்த திராட்சை அடைகள், இருநூறு அத்திப்பழ அடைகள், ஒரு தோற்பை திராட்சை ரசம் ஆகியவற்றை கழுதைகளின் மேல் ஏற்றி கொண்டு வந்தான். இதெல்லாம் என்ன என்று சீபாவை அரசர் கேட்க, கழுதைகள் அரச வீட்டார் சவாரி செய்யவும், அப்பமும் அத்திப்பழம் இளைஞர்கள் உண்ணவும், திராட்சை ரசம் பால நிலத்தில் களைப்புறுவோர் குடிக்கவும் தான் என்று சீபா பதிலளித்தான். உம் தலைவர் சவுலின் பேரன் எங்கே என்று மீண்டும் தாவீது வினவ, அவன் எருசலேமே தங்கியிருக்கிறார். ஏனெனில் அவர் இன்று இஸ்ரேல் வீட்டார் என் பாட்டனாரின் அரசை எனக்கு திருப்பி தருவார் என எண்ணுகிறார் என்று சீபா அரசரிடம் கூறினான். இதோ மேபிபோசேத்தின் உடைமையெல்லாம் உன்னுடையது என்று அரசர் சீபாவிடம் கூற, நான் பணிவோடு வணங்குகிறேன் என் தலைவராம் அரசே, உம் கண் முன் நான் கருணை பெறுவனாக என்று சீபா அரசருக்கு மறுமொழி கூறினான். தாவீது சிமயி. தாவீது பகூரிம் வந்தபோது சவுலின் குடும்பத்தையும் வீட்டையும் சார்ந்த ஒருவன் அவரை எதிர்கொண்டான். அவன் கேராவின் மகனான சிமயி. அவன் பழித்து கொண்டே எதிரே வந்தான். அவன் தாவீது மீதும் தாவீது அரசரின் எல்லா பணியாளர் மீதும் எல்லா மக்கள் மீதும் அவர் தம் வலமும் இடமும் இருந்த வீரர்கள் மீதும் கல்லெறிந்தான். சிமையை பழித்து கூறியது, இரத்த வெறியனே, பரத்தை மகனே, போ போ, நீ சிந்திய சவுல் வீட்டாரின் இரத்தப்பழி அனைத்தையும் ஆண்டவர் உன் மீது வர செய்துள்ளார். சவுலுக்கு பதிலாக நீ ஆட்சி செய்தாய் அன்றோ? ஆண்டவர் உன் மகன் அப்சலோமின் கையில் அரசை தருவார். இரத்த வெறியனான நீ உன் தீமையிலேயே அழிவாய். அப்பொழுது செருயாவின் மகன் அபிசாய் அரசரிடம் வந்து, இச்செத்த நாய் என் தலைவராம் அரசை பழிப்பதா?
இதோ நான் சென்று அவனது தலையை கொய்து எறிய எனக்கு அனுமதி தாரும் என்றான். அதற்கு அரசர், செருயாவின் மக்களே, இதை பற்றி நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். அவன் பழிக்கட்டும். ஒருவேளை தாவீதை பழி என்று ஆண்டவரே அவனுக்கு சொல்லி இருந்தால் இவ்வாறு நீ ஏன் செய்தாய் என்று யார் சொல்ல முடியும் என்றார். மீண்டும் தாவீது அபிசாயிடம் தம் பணியாளர் அனைவரிடம் கூறி, இதோ எனக்கு பிறந்த என் மகனே என் உயிரை பறிக்க தேடுகிறான். பென்யமீன் குலத்தை சார்ந்த இவன் செய் செய்யலாகாத செய்யலாகாதோ? அவனை விட்டுவிடு, அவன் பழிக்கட்டும். ஏனெனில் ஆண்டவரே அவனை தூண்டியுள்ளார். ஒருவேளை ஆண்டவரின் துயரத்தை காண்பார். இன்று அவன் பழித்து பேசியதற்காக எனக்கு அவர் நன்மை செய்வார். தாவீது தன் ஆள்களோடு பயணத்தை தொடர்ந்தார். சிமையை அவருக்கு எதிராக பழித்துரைத்து கல் எறிந்து புழுதியை வாரி தூற்றி கொண்டு மலையோரமாக சென்றான். அரசரும் அவருடைய மக்கள் அனைவரும் யோர்தானை வந்தடைந்தனர். அங்கே அவர்கள் இளைப்பாறினார். எருசலேமில் அப்சலோம். இதற்கிடையில் அப்சலோம் இஸ்ரேலர் அனைவரும் எருசலேம் வந்தடைந்தனர். அகிதோலும் அகிதோபலும் அவனோடு இருந்தான். தாவீதின் நண்பனான அக்கியன் ஊசாய் அப்சலோமிடம் சென்று, வாழ்க அரசர், வாழ்க அரசர் என்று வாழ்த்தினான். அப்சலோம் ஊசாயை நோக்கி, உன் நண்பருக்கு நீ காட்டும் விசுவாசம் இதுதானா? நீ ஏன் உன் நண்பரோடு செல்லவில்லை என்று கேட்டான். அதற்கு ஊசாய் அப்சலோமிடம் கூறியது, இல்லை, ஆண்டவர் இஸ்ரேல் மக்கள் அனைவரையும் அனைவரும் யாரை தேர்ந்தெடுத்துள்ளார்களோ அவருக்காக நான் இருப்பேன். அவரோடு தான் நான் தங்குவேன். நான் யாருக்கு பணிபுரிய வேண்டும்? அவருடைய மகனுக்கல்லவா? உன் தந்தைக்கு நான் பணிபுரிந்தது போ போலவே உனக்கும் பணிபுரிவேன். அப்சலோம் அகிதோபலிடம், நான் என்ன செய்யலாம் என்பது பற்றி அறிவுரை கோரு என்று கேட்டான். அகிதோபல் அப்சலோமிடம், உன் தந்தை தன் வீட்டை காக்க இங்கு விட்டு சென்றுள்ள வைப்பாட்டியிடம் சென்று அவர்களோடு உறவு கொள். நீ உன் தந்தையின் வெறுப்புக்கு ஆளாகிவிட்டாய் என்று இஸ்ரேலர் அனைவரும் கேள்விப்படுவர். உன்னோடு இருப்பவர் அனைவரின் கை ஓங்கும் என்றான். அப்சலோமுக்காக மாடியில் ஒரு கூடாரம் அமைக்கப்பட்டது. இஸ்ரேலர் அனைவரும் அறிய அப்சலோம் தன் தந்தையின் வைப்பாட்டியோடு உறவு கொண்டான். அந்நாள்களில் அகிதோபலின் ஆலோசனை கடவுளின் வாக்குக்காக கருதப்பட்டது வாக்காக கருதப்பட்டது. இவ்வாறு தாவீத் அவ்வாறு தான் தாவீதும் அப்சலோமும் அகிதோபலின் அனைத்து ஆலோசனைகளையும் கருதினர். ஊசாயின் தவறான கருத்து பகுதி பதினேழை தொடர்ந்து வாசிக்கலாம். அப்பொழுது அகிதோபல் அப்சலோமை நோக்கி, நான் பன்னிராயிரம் ஆள்களை தேர்வு செய்து இன்றிரவே புறப்பட்டு தாவீதை பின்தொடர்வேன். அவர் களைத்து சோர்ந்த வேளையில் அவர் மேல் பாய்ந்து அவரை அச்சுறுத்துவேன். அவரோடு இருக்கும் மக்கள் அனைவரும் தப்பி ஓடுவர். அரசரை மட்டும் நான் வெட்டி வீழ்த்துவேன். மக்கள் அனைவரையும் உன்னிடம் திருப்பி கொணர்வேன். நீ தேடும் ஒரு மனிதனை தவிர அனைவரையும் அழைத்து வருவேன். மக்கள் அனைவரும் நலமாய் இருப்பர். அப்சலோமுக்கும் இஸ்ரேலின் பெரியோருக்கும் இந்த கருத்து பிடித்திருந்தது.
அப்சலோம், அர்க்கியனான ஊசாயை அழை அழையுங்கள், அவன் சொல்ல வேண்டியதையும் கேட்போம் என்றான். ஊசாய் அப்சலோமிடம் வர அப்சலோம், இது அகிதோபேலின் அறிவுரை, இவ்வாறு நாம் செய்யலாமா, இல்லையேல் உன் கருத்து என்ன என்று அவனிடம் கேட்டான். ஊசாய் அப்சலோமை நோக்கி, அகிதோபல் கூறியுள்ள கருத்து இப்போதைக்கு சரியானது அல்ல என்றான். மேலும் ஊசாய் அப்சலோமிடம் கூறியது, உன் தந்தையும் அவர் தம் ஆள்களும் வலிமை மிகு வீரர் என்பதை நீ அறிவாய். காட்டில் தன் குட்டிகளை இழந்த கரடி போல் அவர்கள் சினமுற்று இருக்கிறார்கள். உன் தந்தை போர்த்திறன் மிக்கவர், இரவில் மக்களோடு தங்க மாட்டார். இப்பொழுது கூட அவர் ஒரு குகையிலோ வேறெந்த இடத்திலோ ஒளிந்து கொண்டிருப்பார். அவர் அவர்களை தாக்கியவுடன் அதை கேட்பவர்கள் அப்சலோமை பின்பற்றும் மக்கள் வீழ்ந்தனர் என்று சொல்வர் என்றான். அப்போது சிங்கத்தின் வலிமை கொண்ட அஞ்சா நெஞ்சனும் அச்சத்தால் அறவே நிலை குலைந்து விடுவான். உன் தந்தை வலியவர் என்றும் அவரோடு இருப்பவர்களும் வலிமை வாய்ந்தவர்கள் என்றும் இஸ்ரேல் அனைவரும் அறிவர். ஆகவே எனது கருத்து என்னவென்றால், தான் முதல் பெயெர்செபா வரை கடற்கரை மணல் திரள் போல் உள்ள இஸ்ரேல் அனைவரும் உன்னிடம் ஒன்று திரளட்டும். பிறகு நீயே போருக்கு செல். நாம் அவரை எதிர்த்து சென்று அவர் தங்கியுள்ள இடத்தை கண்டுபிடிப்போம். தரையின் மீது விழும் பனி போல் அவர் நம் மீது அவர் மீது நாமும் விழுவோம். அவரும் அவரோடு உள்ள ஆள்கள் அனைவரிலும் எவரும் தப்ப மாட்டார்கள். ஒருவேளை அவர் ஒரு நகரினுள் நுழைந்திருந்தால் இஸ்ரேலர் அனைவரும் கொண்டு வரும் கயிறுகளால் அந்நகரை கட்டி இழுத்து அங்கே ஒரு சிறு கல்லும் இராதபடி கணவாய்க்குள் தள்ளுவோம். அப்சலோம் இஸ்ரேலர் அனைவரும் அர்க்கியனான ஊசாயின் கருத்து அகிதோபலின் அறிவுரையை விட சிறந்தது என்று கூறினர். ஆனால் ஆண்டவர் அப்சலோமிற்கு தீங்கிழைக்குமாறு அகிதோபலின் சிறந்த அறிவுரை எடுபடாது போக செய்தார். தாவீது தப்பியோடல். பின் ஊசாய் குரு சாதோக்கிடம் அபியத்தாரிடம் அப்சலோமுக்கும் இஸ்ரேலின் பெரியோர்களுக்கும் அகிதோபேல் இவ்வாறு அறிவுரை தந்தான். நானோ இவ்வாறு கருத்து சொன்னேன். இப்பொழுது உடனே ஆள் அனுப்பி பாலைநில எல்லை பகுதியில் இரவு தங்க வேண்டாம் என்றும் அரசரும் அவரோடு உள்ள மக்களும் இரையா இரையாகாதபடி அவர்கள் கண்டிப்பாக வேறிடத்திற்கு செல்ல வேண்டும் என்றும் தாவீதுடன் சொல்லுங்கள் என்றான். அப்பொழுது யோனத்தானும் அகிமாசும் ஏன்றோ கேளின் காத்திருந்த ஒரு பணிப்பெண் அவர்களிடம் சென்று செய்தி சொல்ல அவர்கள் தாவீதுடன் சென்று அதை அறிவித்தார்கள். ஏனெனில் அவர்கள் நகருக்குள் செல்வது யாரும் காணாமல் இருக்க வேண்டியிருந்தது. ஆனால் சிறுவன் ஒருவன் அவர்களை பார்த்துவிட்டு அப்சலோமுக்கு தெரியப்படுத்தினான். இருவரும் விரைவாக சென்று பகூரிமில் ஒருவரின் வீட்டில் நுழைந்தனர். அவரது முற்றத்தில் ஒரு கிணறு இருந்தது. அவர்கள் கிணற்றுக்குள் இறங்கினார்கள். வீட்டுக்காரி கிணற்று முகப்பினை ஒரு போர்வையால் மூடி அதன் மேல் தானியங்களை பரப்பினார். அவர்கள் இறங்கியது யாருக்கும் தெரியவில்லை. அப்சலோமின் பணியாளர் வீட்டினுள் நுழைந்த அப்பெண்ணை நோக்கிய அகிமாசும் யோனத்தானும் எங்கே என்று கேட்க அவள், அவர்கள் ஆற்றை கடந்து சென்று விட்டனர் என்று சொன்னாள். அவர்கள் தேடியும் கண்டுபிடிக்க இயலாததால் எருசலேம் திரும்பினர். அவர்கள் அகன்றதும் யோனத்தானும் அகிகாம் அகிகாசும் கிணற்றிலிருந்து ஏறி வந்து அரசர் தாவீதிடம் சென்று உடனே புறப்பட்டு ஆற்றை கடந்து செல்லுங்கள், ஏனெனில் அகித்தோபல் உமக்கு எதிராக இவர் அறிவுரை கூறுவார் என்று தாவீதிடம் உரைத்தான் உரைத்தனர். தாவீதும் அவரோடு இருந்த மக்களும் புறப்பட்டு யோர்தானை கடந்து சென்றார்கள். அப்பொழுது புலர்ந்த பொழுது யோர்தானை கடக்காதவன் எவனும் இல்லை. தன் அறிவுரை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று கண்டதும் அகித்தோபல் தன் கழுதைக்கு சேணமிட்டு தன் நகருக்கு புறப்பட்டு தன் வீட்டை அடைந்தான். தன் வீட்டை ஒழுங்குபடுத்தி விட்டு அவன் நான்று கொண்டிருந்தான். அவனை அவனுடைய தந்தையின் கல்லறையில் அடக்கம் செய்தனர். தாவீது மகன மகனையும் வந்தடைந்தார். அப்சலோமும் அவனோடு இஸ்ரவேல் அனைவரும் யோர்தானை கடந்தார்கள். அப்சலோம் யோவாபுக்கு பதிலாக ஆமாசாவை படைத்தலைவனாக நியமித்திருந்தான். இவன் இஸ்ரேலர் இஸ்ரேலன் இத்ரா என்பவரின் மகன். இந்த இத்ரா தான் அபிகாயிலை மணந்தவன். இவள் யோவாபின் தாயும் செருயாவின் சகோதரியுமான நாகசின் மகள். இஸ்ரேலரும் அப்சலோமும் கிலயாத நாட்டில் பாளையம் இறங்கினர். தாவீது மகனையும் வந்தடைந்த பொழுது அம்மோனியரின் ராபாவிலிருந்து நகரின் நாக நாகசின் மகன் சோபியும், லோதபாரிலிருந்து அமியேலின் மகன் மாக்கீரும், ரோகிலிருந்து கிலயாத்தின் பர்சில்லாவும் பர்சில்லாயும் தாவீதிடம் வந்து அவர்களுக்கு படுக்கைகள், கிண்ணங்கள், மண்பாண்டங்கள், கோதுமை, வார்கோதுமை, மாவு, வறுத்த தானியம், மச்சி, அவற்றை அவரை, பயிறு, தேன், தயிர், ஆடுகள், பசும்பாற் கட்டிகள் ஆகியவற்றை கொடுத்தனர். பாலை வெளியில் மக்கள் பசித்தும் களைத்தும் தாகமாகவும் இருக்கிறார்கள் என்று சொல்லி தாவீது அவரோடு இருந்தவர்களும் உண்பதற் உண்பதற்காக அவர்கள் இவற்றை தந்தனர். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட ரெண்டு சாமுவேலின் புத்தகம் பதினைந்து, பதினாறு மற்றும் பதினேழு வாசித்து நிறைவு செய்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதாக்காலம் உண்டாகட்டும். தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்திலே இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை நம் குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.